என்னது, இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்டே பண்ணுறதுக்கே இங்கே JUST தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்களா? அட ஆமாங்க, நம்ம chennai Tambaram railway stationல இருக்கிற DORMITORYல தாங்க இந்த ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. A C and non A C dormitory and retiring ரூம்ஸுமே இங்கே அவைலபிள் இருக்குது.
நான் ஏசி டபுள் பெட்ரூம்க்கு வந்து ஃபோர் ஃபார்ட்டி ருபீஸும், அப்புறம் ஏசி DORMITORYக்கு வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸும், நான் ஏசி DORMITORYக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், டுவெல் ஹவர்ஸ்க்கு கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கே இவ்வளோ தான் ஃபேர் டீடைல்ஸ். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஏசி DORMITORYக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் தான் நம்ம இன்னைக்கு ஸ்டே பண்ணியிருக்கோம். வந்து ஒரு டஸ்ட்பின் தந்திருக்காங்க. ஒன் பர்சனுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு பெட்டு தந்திருக்காங்க. பெட் ஸ்ப்ரெட் ஒன்று தந்திருக்காங்க, பில்லோ ஒன்று, இங்கே வந்து ஃபேன் ஸ்விட்ச் ஒன்று தந்திருக்காங்க. இங்கே வந்து சார்ஜிங் போர்ட் ஒன்று, லைட் ஸ்விட்ச் ஒன்று தந்திருக்காங்க. இங்கே வந்து துண்டு மாட்டிக்கிறதுக்கு அந்த ஹேண்டில் ஒன்று தந்திருக்காங்க. டேபிள் ஒன்று தந்திருக்காங்க. அப்புறம் வந்து கீயும் அவங்களே தான் தந்துருவாங்க, நீங்கள் செப்பரேட்டாக வாங்க தேவையில்லை. இங்கே வந்து யூரினலுக்கான ஸ்பேஸ் தந்திருக்காங்க. அங்கே வந்து வெஸ்டர்ன் டைப், இந்தியன் டைப்ல அவுட்டர்ஸ் தந்திருக்காங்க. இங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இங்கே இருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே அவைலபிள் இருக்கும்.
ஃபார் மோர் டீடைல்ஸ் நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். டாடா, பபாய்.